Hello friends, welcome to RR சமையல். இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்படி அரைக்கிறதுன்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சோம்னா கலர் மாறி போயிடுது, கெட்டு போயிடுதுங்கிறது நிறைய பேரோட வருத்தமாக இருக்குது. அப்படியெல்லாம் இல்லாமல் இருக்க ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது எப்படிங்கிறத தான் இந்த வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வந்தேங்கிறது உங்களுக்கெல்லாம் புரியும். முதல்ல இஞ்சியை மண் இல்லாமல் கழுவி எடுத்துக்கலாங்க. கழுவி எடுத்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வச்சு இப்படி அதோட தோல் பகுதியெல்லாம் நீக்கிடலாம். தோல் சாப்பிடக்கூடாது, விஷம்னு சொல்கிறாங்க. அதனால் தோல்லாம் எடுத்துடலாம். தோல் இப்போ இஞ்சியை பொதுவாக வாங்கும்போது பிஞ்சு இஞ்சியாகவும் இல்லாமல் ரொம்ப முத்தின இஞ்சியாகவும் இல்லாமல் நடுத்தரமாக வாங்கிக்கணும். அப்போ தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. குட்டி குட்டியாக இஞ்சியை கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாங்க. பூண்டையும் தோல் நீக்கி அதையும் எடுத்துக்கலாங்க. இஞ்சி வந்து ஒரு பங்குன்னா பூண்டு முக்கால் பங்கு எடுத்துக்கணுங்க. இதுதான் கரெக்டானது. நான் இப்படி தாங்க ரொம்ப நாளாக அரைச்சிட்ருக்கேன். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், நிறம் மாறாதுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டும் அந்தளவுக்கு எடுத்து ஜாரில் சேர்த்துக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் அதையும் சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் எதுக்காக சேர்க்குறோன்னா கலர் மாறாமல் நம்மளுக்கு அப்படியே இருக்குங்க. கடைசியில் எடுக்கிற ஸ்பூன் வரைக்குமே கலர் மாறாதுங்க, அப்படியே தான் இருக்கும் கலரு. அதுக்காக தாங்க மஞ்சத்தூள் சேர்க்குறது. 1 டீஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. சமையல் எண்ணெயில் வாசனை இல்லாத எண்ணெயாக சேர்த்துக்கோங்க. சமையல் எண்ணெய் சேர்க்குறப்போ சீக்கிரம் கெட்டு போகாதுங்க. அதுக்காக தான் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறது. இப்போது ஜாருக்குள்ளே எல்லாம் சேர்த்தாச்சுங்க. நைஸாக தண்ணி விடாமல் அரைச்சிக்கலாம். இஞ்சி பூண்டில் இருக்கிற அந்த தண்ணியே போதுங்க. அது வேணும்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைச்சிக்கலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த நைஸாக அரைச்சி எடுத்து வச்சதை ஒரு கண்ணாடி பாட்டிலில், ஈரமில்லாத கண்ணாடி பாட்டிலில் நம்ம அப்படியே எடுத்து வச்சிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு அப்படியே வாசனை நிறம் எதுவுமே மாறாதுங்க. அவசரத்துக்கு போய் கடையில் இருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பாக்கெட்டை வாங்கிட்டு வந்து போடுவோம். அதில் வாசனையும் இருக்காது, எதுவும் டேஸ்ட் இருக்காது, எதுவுமே இருக்காதுங்க. நம்ம இப்படி கைப்பட ஒரு வாரத்துக்கு ஒரு 10 நிமிஷம் செலவு பண்ணி அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு மாதம் வரைக்கும் கூட இந்த பேஸ்ட்டு இருக்குங்க. அப்படியே இருக்கும், கெட்டு போகாதுங்க. நம்ம மாதத்தில் ஒரு தடவை கூட செஞ்சுக்கலாங்க. ரொம்ப நாளைக்கும் இருக்கும். இருந்தாலும் மாதத்தில் ஒரு தடவை அதை செஞ்சு எடுத்து வச்சுக்கலாங்க. செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டோன்னா எப்போ ஒரு குருமா செய்கிறோம்,
ரொம்ப ஈஸியாக இருக்குங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள்.
தக்காளி சாப்பாடு செய்கிறோம் அப்படின்னாலும் ஒரு பிரியாணி செய்கிறனாலும் டக்குன்னு எடுத்து போட்டு செய்.
RR சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.